Daddy, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம்.
சொல்லு ஜேடன்.
அப்படி ஒரு பாட்டு அடிக்கடி நீங்க பாடுவீங்களே, அதுல ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுத்து எப்படி டாடி அந்தகார வல்லமை ஜெயிக்கிறது?
ஆமா. ஓ, ஆட்டுக்குட்டினா நம்ம லிட்ரலா பார்க்குற அந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தை நம்ம கையில் எடுக்கிறத பத்தி அங்க சொல்லலை. ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து அந்த பாட்டுல ஆ, சொல்லப்பட்டிருக்குது. பாரு ஜேடன், அந்த காலத்துல ஒரு மனுஷனுடைய பாவம் போகணும்னா ஒரு ஆட்டையோ மாட்டையோ பலி செலுத்தி அந்த ரத்தத்தினால அந்த பாவம் நிவர்த்தி ஆகும்னு பழைய ஏற்பாட்டு காலத்துல அது பின்பற்றப்பட்டுச்சு. இப்போ பாரேன், இப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய ஆ, பாவம் போனோம்னா ஒவ்வொரு முறை ஒரு ஒரு ஆட்டை வெட்ட முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணணும்னா அதற்காக தான் இயேசு கிறிஸ்து அவர் கிருபாதார பலியா ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் இந்த பூமியில வந்து அவர் வந்து ஊழியம் செய்து ஆஹ், சிலுவையிலே அறையப்பட்டு ஒ- ஒரு சொட்டு ரத்தத்தை கூட தனக்காக வைத்துக் கொள்ளாமல் எல்லா ரத்தத்தையும் ஒட்டுமொத்த உலகத்தின் பாவத்துக்காக அவர் சுமந்து தீர்த்து ஒட்டுமொத்த பாவத்தையும் நிவர்த்தி செஞ்சார். அதுதான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல யோவான் சொல்றாரு இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. யோவான் ஏசப்பா போறதை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இதோ இவர் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிறிஸ்மஸ் காலங்களிலே ஏதோ கொண்டாட்டம் ஜாலியா அப்படியே என்ஜாய் பண்றது மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு கிறிஸ்மஸ்லயும் நம்ம கல்வாரி சிலுவை நம்ம நினைவு கூறணும். ஏன்னா கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தின் மூலமாக தான் ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, வியாதியிலிருந்து எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். அதனால அவர் தான் ஆட்டுக்குட்டியானவர், அவரையே உயர்த்துவோம். அவர் நமக்கு பலியாய் கொடுக்கப்பட்டார். நீங்க இனி பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இனி பாவத்துக்கு பரிகாரம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்த மனிதர்களின் பாவத்துக்காக அவர் பரிகாரியாய் வந்து விட்டார். அதனால நீங்க விடுதலையா வாழுங்க, ஆசீர்வாதமா வாழுங்க. God bless you all.
God bless you all.